சித்தம், புத்தி, மனம், அகங்காரம் இதை பற்றி கூறுங்கள் சுவாமி.
இது எப்படின்னா,
இது வந்து எவ்வாறு செயல்படுகிறதுன்னு தெரியணும்.
இப்போ நீ ஒரு பெரிய ரவுடி, ஆனால் உன் ஒண்டியால் எதையும் செய்ய முடியாது.
ம்.
நீ என்ன பண்ணுற, என்ன கூட வச்சுக்கின, இன்னும் ரெண்டு பேரையும் சேர்த்துக்கின்னு எனக்கு ஒரு வேலை வைக்கிற, அவருக்கு ஒரு வேலை வைக்கிற, அவருக்கு ஒரு வேலை, 3 பேரும் 3 வேலை செய்யணும்னு வரோம்.
ம். ம்.
3 பேரும் போய் எதோ எதோ கொள்ளை அடிக்கிறோம், திருடுறோம், எதோ எதோ பண்ணி எடுத்துன்னு வந்து உங்கள்கிட்ட கொடுத்த உடனே நீ என்ன பண்ணுற, நீ உனக்கு தேவையான எனக்கு கொடுக்குறத கொடுக்குற. அப்போது இந்த ஒரு திருடன் போகிறான், சித்தன் சொல்லுது ஒரு திருடன் போகிறான் அப்படின்னு.
ம். ம்.
புத்தி சொல்லுது வானாப்பா நல்ல மனுஷன் அவர் அப்படின்து.
ம். ம்.
அகங்காரம் சொல்லுது நீ செய்யறியா புடுங்குறியா நான் போய் புடின்னு வரட்டா அப்படின்து.
ம்.
இந்த 3 செயல்களையும் செய்யறதால இந்த மனம் நிரந்தரமாக வாழுது.
ம். ம்.
இந்த 3 பேர் சித்தம், புத்தி, அகங்காரம், இந்த 3 இல்லைன்னா மனத்துக்கு அங்கே வேலை கிடையாது.
சரி. ம்.
அப்போ இந்த ஞானத்தில் அதனால தான் ஆன்மீகத்தில் சொல்றது அகங்காரத்தை அழிச்சிடு. அகங்காரம் அழிஞ்சா சித்தம் புத்திக்கு வேலை இல்லைங்க.
ம்.
வேலை இல்லாத போது மனம் என்ன பண்ணும், ஐயோ இவ்வளோ நாள் இவ்வளோ அச்சீவ் பண்ணிட்டோம், கண்டம் வந்து நம்மளை வெட்டுவான், நம்மளுக்கு பாதுகாப்பே இல்லை, அது எங்கேருந்து வந்ததோ அங்கே போய் சேர்ந்துடும். அது ஆன்மாவிலேருந்து வந்த பொருள்.
ம்.
ஆன்மாவோட இணையும் போது ஆன்மா கடவுளோட இணையும், இதுதான் முக்தி மோட்சம் அப்படின்ட்டு இல்லையா?
ம். ம். ஆமா சாமி.
அந்த மாதிரி இணைக்கணுமா, இதுதான் அதனுடைய செயல்.
ம். ம்.
சித்தம், புத்தி, மனம் எங்கே இருக்குது, எங்கே இருக்குதுன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
அது ம். கண்டுபிடிக்க முடியாது.
அது என்னவா இருக்குதுன்னு யாராலும். இப்போ மூக்கு இருக்குது, கண் இருக்குது, காது இருக்குது, வாய் இருக்குது, வயிற்றுல குடல் இருக்குது, ஈரல் இருக்குது, மண்ணீரல் இருக்குது, கல்லீரல் இருக்குது, இவ்வளோ பொருள் இருக்குது. அது இதில் மனம் என்னவா இருக்குது, எவன் கண்டுபிடிச்சான்? ஆனால் உலகம் ஃபுல்லாக மனம் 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 பேசுகிறான், எவன் கண்டுபிடிச்சான்?
மனசு கஷ்டமா இருக்கு. அதை தானே சொல்றாங்க.
எல்லாத்துலேயும் சந்தோஷமாகறேன் கஷ்டமாகறேன் ஏதோ ஒன்று சொல்லி மனம் மனசை பற்றி பேசுவான். அது என்னவா இருக்குது உடலுக்குள்ள? ஒன்றுமாவும் இல்லை. மனம்ன்றது ஒன்று கிடையாது, ஆனால் இருக்குது, ஏக்குது, ஏங்குது.
ம்.
அப்போ அந்த மனம் என்னவா இருக்குது அப்படின்னா உயிராக இருக்குது. இது ஏன் எல்லாத்துக்கும் உயிர் ஜீவராசின்றோம், நமக்கு மாசம் மனுஷன் சொல்கிறோன்னா, உயிரோட எண்ணங்கள் கலக்கும் போது அந்த உயிர் என் மனமாக மாறுது.
ம். ம்.
இது எப்படின்னா, ஒரு ரவை வாங்கிட்டு வந்து வச்சுங்கிற, அதுக்கு பேர் என்ன?
ம். ம்.
அது பேர் என்ன? ரவை தானே.
ரவை தானே சாமி.
ஒரு கடாயில் கொட்டி போட்டு அது கூட கொஞ்சம் சர்க்கரையை போட்டு கொஞ்சம் தண்ணியை போட்டு கேசரி பவுடர் போட்டுனா அது பேர் என்ன?
கேசரி.
கேசரி. அது ரவை தான், ஆனால் பேர் மாறி போச்சு,
ஆ. சரி. இது வெங்காயம் பச்சை மிளகா போட்டோம்னா உப்புமாவா இருக்கும்.
போட்டால் உப்புமாவா மாறி போடும். அப்போது அது எது எதெல்லாம் அது கூட சேருதோ அதுக்கேற்ற மாதிரி அது வடிவெடுக்குது.
ஆ.
அந்த வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அது செயல் புரியுது இல்லையா? அப்போது இனிப்பான வடிவு கேசரியாக மாற்றுனா எல்லாருக்கும் இனிப்பான செயலை செய்யுது.
ஆ.
காரமான உப்புமாவை மாதிரி ஆச்சுன்னா எல்லாரும் வெறுக்க ஆரம்பிக்குது. அது ஒரே பொருள் தான், அதனுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி செயல்பாடாகுது.
ஒரே பொருள்.
அதனால தான் சொன்னான், மறைஞ்சிருந்தே விளையாடும் மனசாட்சியே அப்படின்னு இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ அந்த மனசுன்றது எங்கே இருக்குதுன்னா உள்ளங்கால் கட்டை விரல்லேருந்து உச்சி வரைக்கும் இருக்குது.
ம்.
அந்த மனம்ன்றது உச்சி வரைக்கும் இருக்கிறதால தான் உணர்வுகள் இருக்குது. மனம் எங்கெல்லாம் இல்லையோ அங்கெல்லாம் பாரிச வாழ்வுன்னு ஊந்து போயிடும்.
ம்.
இப்படி இருந்து இயக்குதுமா. எவ்வளோ விஷயங்கள் பற்றி அந்த மனசுக்குள்ள ரொம்ப பெரிய பெரிய தொல்லமா அது.
ஆமாம் சாமி, நிறைய சொல்கிறீங்க. ஆமாம். <laughs> மோன நிலை என்றால் என்ன சாமி? அது எப்படி இருக்கும்? அதனுடைய பயன்கள் என்ன?
யாருக்குமே ஒத்துக்காத விஷயத்தெல்லாம் செய்யறது மூட நிலை.
மோன நிலைன்றது.
ஆமாம், எல்லாருக்கும் ஒத்துக்கிறது செய்யறதுல அறிவு நிலை.
ஆ.
இவ்வளோதான் வித்தியாசம். ரெண்டு நிலை தானே.
ஆ.
ஒன்று மூட நிலையாக இருக்கணும், இல்லை அறிவு நிலையாக இருக்கணும்.
ம்.
யார் பார்த்தாலும் வெறுக்கிறது அறிவு மூட நிலை, யார் பார்த்தாலும் விரும்புறது அறிவு நிலை.
ம்.
இவ்வளோதாம்மா.
அறிவு நிலை. மோன நிலைன்றது அதுதான் அவங்களுக்கு.
ஆமாம்,
தெய்வங்களுக்கு மூல மந்திரங்கள் எங்க யாரால சொல்லப்பட்டது சாமி?
ஒரு மந்திரமும் கிடையாதும்மா, மௌனமே மந்திரம்.
ஆ. நிறைய கோயில்ல வந்து மந்திரங்கள் சொல்லணும்.
அது சொன்னாதான் ஜனம் போவோம், இல்லைன்னா ஒன்றும் போக மாட்டான்.
பிள்ளையாருக்கு ஒரு மந்திரம்.
ஒரு கோயிலை கட்டிப்போட்டு அங்கே சிலையே இல்லைன்னா அவனை போவானா?
ம்.
சிலை வச்சா தானே போவான். ஆனால் சிலை பேசுதா?
ம்.
அதை தான் சிவவாக்கியர் சொன்னார், நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கு மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ள இருக்கேன்னாரு.
ம்.
கடவுள் உனக்குள்ள இருக்குதடா, அது எப்போ அது பேசுச்சாடா?
ம்.
அதுக்கு போய் அந்த கோயிலை சுற்றி சுற்றி மொன மொன மொனானிக்குன்னு வரிய, அந்த மந்திரம் எப்போ சாமியாடா சொல்லி கொடுத்தது உனக்கு அப்படின்னு கேட்குறாரு.
ம். ம்.
சுட்ட சட்டி கறி சுவை அறியுமோன்றார்.
ம்.
நட்டக்கல்லை சுற்றின்னு பேசுறது கூட பெரிய விஷயம் இல்லை.
ம்.
ஆனா சுட்ட சட்டி கறி சுவை அறியுமோன்னு கேட்குறாரு. இது என்னடா இது?
ம்.
நம்ம சிந்திச்சு பார்க்கணும். கொசுவங்கிட்ட சூளையில வச்சு சுட்ட சட்டிக்குது இல்லை, அதில் தண்ணி ஊற்றினீன்னா அந்த தண்ணி அப்படியே இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த சுடாத சட்டி பச்சை சட்டியில் தண்ணி ஊற்றினீன்னா தண்ணியும் இருக்காது, சட்டியும் ஓஞ்சி போடும் இல்லை.
ம்.
அப்போ ஊற்றின தண்ணியை அது இழுக்கிற சக்திக்குது, இதுக்கு இழுக்கிற சக்தி இல்லை. அது மாதிரி உடைச்ச கல்லில் உணர்வு இருக்குதாடான்னு கேட்குறாம்மா.
ஓ.
சொல்லிப்பட்டு சொல்கிறான், ஒரு கல் எத்தனை வரடா, சாமி சிலைன்னு சொல்லிட்டு ஊந்து ஊந்து கும்பிட்ற, இன்னொரு கல்லை வாசப்படியில் போட்டு நல்லா மழங்க மெரிக்கிறியே, இதில் எந்த கல் நல்ல கல்லுடான்னு கேட்குறான்.
ம். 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 ம்.
என்ன பதில் சொல்கிறது? ரொம்ப சிக்கல்மா. அது உள்ளே பூந்துட்டீங்கன்னா மண்டை பிச்சுக்கணும், அப்படி இருக்குது.
ம். ரிக்வேதத்தில் ஏதாவது அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் உள்ளதா சாமி?
ஒரு விஷயமும் கிடையாதுமா, எந்த வேதத்துலையும் கிடையாது. உன்னை அறியணும்.
ம்.
உன்னை அறிஞ்சால் உனக்கு பலன் உண்டு. ரிக்கு வேதம், யஜுர் வேதம், அதர்ம வேதம், எந்த வேதம் அறிஞ்சாலும் உனக்கு ஒரு பயனும் கிடையாது.
சாமணம், அதர்வணம். ம்.
உன்னை அறிஞ்சால் மட்டுமே உனக்கு பயன். அதனால தான் சொல்கிறேன், எல்லாத்தையும் மறந்துடுங்க, உங்களை தேடுங்கன்றது. கடவுளை கூட தேடாத. கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நீ யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் கடவுள் தெரியும். நீ யாருன்னு தெரியாத கடவுளை ஒருபோதும் ஒத்த நாளையும் தெரிஞ்சுக்க முடியாதுன்றது.
ம்.
அதனால எந்த வேதத்தை பற்றினாலும் ஒரு பயணம் கிடையாதும்மா.
ம்.
உன்னை பற்றி படிக்கணும், அதான் உனக்கு பயன். என்கிட்ட ஒரு நண்பர் வந்தார். அவர் கம்யூனிஸ்ட்ல எந்த ஒரு அவர் எல்லா இதையும் படிப்பார். ராத்திரி பகல் படிக்கிறது தான் வேலை அவருக்கு. அவர் இட்டுன்னு வந்தாலும் அவர் இட்டுன்னு வர பயப்படுறாரு. ஏன்னா அவ்வளோ குதர்க்கமான கேள்வியெல்லாம் அவர் கேட்பார்.
ம்.
அவர் பேர் வேலாயுதம். நான் என்கிட்ட அவர் ஒரு 3 மாசமா அவர் ஏமாத்திங்கிறார். இட்டும் போகிறேன் இட்டும் போகிறேன்னா அவரும் 3 மாசமா இவர்கிட்ட வந்து வந்து போயிடுறாரு. என்கிட்ட அப்புறம் கேட்டார், இது மாதிரி இட்டுன்னு வாப்பான்னு. இல்லை சாமி, அவர் இப்படிலாம் கேட்பார், கேட்கட்டும், எனக்கு தெரிஞ்சால் சொல்கிறேன், இல்லை அவர் எனக்கு சொல்லி கொடுக்கணும் நான் கேட்டுக்கிறேன், இதில் என்னப்பா குறைஞ்சி போக போகிறோன்னு.
ம்.
நான் சொல்கிறதால ஒன்றும் உயர போகிறதில்ல, இல்லை நான் கேட்கறதால ஒன்றும் தாழ போகிறதும் இல்லை, நான் நானாக தானே இருக்க போகிறேன், இட்டுன்னு வான்னு.
ம்.
அப்புறம் இட்டுன்னு வந்தார். நான் அப்போ வேலைக்கு போயிட்டு வந்து பேண்ட்லாம் கட்டி போட்டு லுங்கி கட்டினுக்கிறேன். அவர் என்ன நினச்சினார், குருவுக்கு எடுப்பு இது, பெஞ்செல்லாம் எடுத்து போட்டு உட்காருன்னேன். அதனால இது குருவுக்கு எடுப்பு போடுறது, பெஞ்செல்லாம் எடுத்து போடுறதுன்ட்டு நான் சரி உட்காந்துக்கிறாரு அவர். அப்புறம் உட்காந்து என்னப்பா விஷயம் சொல்லுப்பானோன்னு, குரு எங்கேயான்னு கேட்குறாரு. இவர் தான் குரு, என்ன என் லுங்கி எங்கேயும் கட்டிங்கிறாரு அப்படின்னு அவருக்கு சந்தேகம் வந்துச்சு. அப்புறம் நான் கேட்டேன், என்னப்பா விஷயம்னு. இல்லை சாமி, நான் எல்லாத்தையும் படித்தேன், நான் இதை படித்தேன் அதை படித்தேன்னு. ரொம்ப சந்தோஷம்பா, எல்லாத்தையும் படித்தேன், உன்னை பற்றி எவ்வளோப்பா படிச்சேன்னு. என்னை பற்றி என்ன, உன்னை பற்றி படிக்காத உலகத்துலலாம் படிச்சு உனக்கு என்ன வரும்னு.
ம். ம்.
அன்றைக்கி காலையில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு. அவர் தான் புக்கு எழுதினார், சரம் பார்த்தால் பரம் பார்க்கலாம் புக்கை.
ஓ!
ஏன்னா சில பேர் என்ன நினச்சிப்பாங்கன்னா, நான் எல்லாத்தையும் படிச்சுட்டேங்க. படித்தா என்னடா வரும்? சர்ச்சில் போய் பைபிள் படிக்கிறான், என்ன வரும்?
ம்.
கடவுளை பற்றி இருக்கிறத படிச்சுட்டு வருவேன். இந்து கோயிலில் போய் சஷ்டியை படிக்கிற, என்ன வரும் உனக்கு? அதில் இருக்கிற எழுத்தை படிக்கிற. இது படிக்கிறதால ஒன்றும் வராது, உனக்குள்ள தேடுறதால தான் எல்லாம் வரும். அதனால உன்னை தேட தெரிஞ்சுக்க முதல்ல, அதான் உனக்கு சாத்தியமா.
உபனிஷதம்னா என்ன சுவாமி?
உபநிஷதம்னா இதை இப்போ சொல்லி கொடுக்குறேன் இல்லையா, தீட்சை, உபதேசம், உபநிஷதம், காலட்சேபம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி உபநிஷதம்னா சொல்லி கொடுக்கறது.
ம். ம். ம்.
காலட்சேபம்னா மறைமுகமாக சொல்லாமல் பகிரங்கமாக கடவுளை பற்றி பப்ளிக்கில் பேசுறது.
தீட்சை உபதேசம் அப்படின்றது இது ரெண்டுமே மறைமுகமாக சொல்லி கொடுக்கறது. கடவுளை அறியறதுக்கு அந்த வழியை மறைமுகமாக சொல்லி கொடுக்கறது தீட்சை. தீட்சையில் பல நயன தீட்சை, நாசி தீட்சை அப்படின்னு பல விதமான தீட்சைகள். அந்த தீட்சைகள் உபதேசங்கள் அந்த மாதிரி மறைமுகமாக கொடுக்கறது அது கடவுளை பற்றி. மீதியெல்லாம் வந்து பப்ளிக்கில் கடவுளை பற்றி பேசுறது.
ம்.
சொல்லுமா.
நீங்க யார்கிட்டயாவது தீட்சை வாங்கியிருக்கீங்களா சாமி? உபதேசம் நடந்திருக்குதுங்களா?
இப்போ கூட ஒருத்தர் கேட்டார், உன் குரு யாருன்னு. என் குருவை பற்றி தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற, சொல்கிறேன் போறியான்னு கேட்டேன். ஏன்னு சொன்னால் என்னுடைய குருமார்கள் இருந்தாங்க ரெண்டு பேர், ரெண்டு குரு எனக்கு, ரெண்டு பேருமே இல்லை, இறந்துட்டாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க ரெண்டு பேருமே பேசாதவங்க. ஒருத்தர் மௌன குரு, ஒருத்தர் வந்து வார்த்தையே பேச மாட்டார். பேசுவார் அவர், ஆனால் ஆன்மீகத்தை பற்றி யாருக்கிட்டுமே எதையுமே பேச மாட்டார். பொதிகை மலையாருன்னுட்டு.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் எனக்கு குருமார்கள். பொதிகை மலையார், திருநெல்வேலிக்காரர். சொல்லுமா.
இது வந்து யாகம் செய்யும்போது குடத்துல வந்து நீர் வச்சு பூஜை பண்றாங்க இல்லைங்களா?
ம்.
அது எதனால சாமி?
குளத்துல கூட போய் தண்ணி அடிக்கிறாங்களே, எல்லாம் ஒன்று தான் அது.
ம். ஆனா பர்டிகுலரா அந்த குடத்துல நிறைய குடத்துல எடுத்துட்டு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா?
இப்போ நான் இதெல்லாம் சாங்கியங்கம்மா, மனசாந்திக்கு பண்ணுறது.
ஆ.
இதெல்லாம் தெய்வத்துக்கு பண்ண முடியாது. நான் கேட்டேன், அமாவாசை வருது, திதி வருது, இங்கெல்லாம் அப்பா அம்மாவுக்கு ஐயரை வர வச்சு எல்லாம் செய்து நல்லா சாப்பாடு எள்ளு எல்லாம் கலந்து பிண்டம் பிடிச்சி ஏற்று போய் வைக்கிறாங்க.
ம்.
அது ஏதோ காக்கா துந்து தண்ணியில் கரைக்கிறாங்க. செத்தவங்க ஒரு ஊருக்குள்ளே ஒரு அட்ரஸ்ஸு சரியாக தெரியலனா ஒருத்தரை கண்டுபிடிக்க முடியல.
ம்.
செத்தவங்க நான் இந்த ஊரில் இருக்கிறேன், இந்த இடத்துல இருக்கிறேன்னு எதனா அட்ரஸ் அமிச்சேன்னா நம்ம பிண்டம் அமிச்சா போவோம். ஆனால் அது ஒன்று கூட என்ன, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே பசி எடுக்கும் அவங்களுக்கு. டெய்லி நீ மட்டும் சாப்பிட்ற, அவங்களுக்கு மட்டும் ஒரு வருஷத்துக்கு கொடுங்க. என்ன சாமி இப்படி கேட்குறது? பின்ன எப்படியா இதெல்லாம் பப்ளிக்கில் என்ன கேட்காது, இதெல்லாம் மறைமுகமாக கேளு சொல்கிறேன். ஏன்னா இது உனக்கு தொழில். அதே நேரத்தில் இது செய்யணும். ஏன்னா இது செய்யலைன்னா உன்னுடைய வம்சத்துக்கு உன் தாத்தா யாரு, உன் ஆயா யாரு, உன் சன்னதி யாருன்னு தெரியாமல் போயிடும். அதனால் இதெல்லாம் அவசியம் செய்யணும்.
ம்.
ஆனால் இது செத்தவனுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொன்னேன் நான். அது மாதிரி இதெல்லாம் இந்த தண்ணி அடிக்கிறது, வேப்பல் அடிக்கிறது, இதெல்லாம் மனசாந்திக்கு பண்ணுற விஷயம் அது.
ம்.
ஆனால் இதனால் ஒரு பலனும் கிடையாது. குளத்துல போய் இறங்கினேன், தண்ணியை கையில் தப்பு இறங்கிட்டு நல்லா முழுகிட்டு போயேன், அது என்ன சொல்லி சொல்லி தலையில் இறச்சிங்கன்னா வந்துருமா?
ம்.
ஆகாயத்துலேருந்து வராது இல்லை, அதே தண்ணி தான், அதே தண்ணியில் தான் ஊது. அதனால் இதெல்லாம் வந்து அவனுடைய திருப்திக்கு பண்ணுறது.
அந்த கடல்ல முழுகிட்டு வர்றது 3 வாட்டி எல்லாமே.
எல்லாம் நீ எங்கே போய் கடலில் போய் மூழ்கிட்டு வந்து குளிக்காத வீட்டில் இருப்பாங்களா?
ம்.
குளிக்காத இரு. கடவுளில் கடலில் முழுகினேன், சரி இதோட நான் குளிக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிடு.
ம்.
கடலில் முழுகிட்டு வந்து உடனே குழாயில் உப்பு அரிக்குதுன்னு ஊற்றிக்கிறீ, அப்புறம் கடலில் முழுகினா நீ ஏட்டில் முழுகினா, இது மனசனுடைய திருப்திக்காக செய்யப்படுறதுமா, இது நிஜத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
சொல்லு.
இது எந்திரம் மந்திரம் இவைகளை விக்கிரகத்திற்கு வைப்பது ஏன் சுவாமி?
சக்தியை உருவாக்குறதுக்குமா. இப்போ ஒரு சொல்லு இருக்குது, அந்த சொல்லு வந்து இப்போ சினிமாவிலெல்லாம் மந்திரம் சொல்லுவாங்க. விட்டலாச்சாரியார் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய மந்திர வார்த்தைங்க இருக்கும்.
பார்த்துருக்கேன் சாமி.
ஆனால் அந்த படத்தில் அந்த பண்ண மந்திர நடிகர் வந்து வெளியே வந்து மந்திரம் சொன்னால் பலிக்காது.
பலிக்காது.
சினிமாவுக்கு தான் பலிக்கும், வெளியே வந்து சொன்னால் பலிக்காது.
ஆ.
ஏன்னா அவர் அந்த ஒரு வாட்டி தான் சொன்னார், அது அதனால பலிக்காது.
ம். ம்.
ஆனால் ஒரு வார்த்தையை 1,00,000 வாட்டி திருப்பி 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 சொன்னீங்கன்னாக்கா அந்த சொல்லுக்கு ஒரு சக்தி பிறக்கும். அதான் மந்திரம்.
ம்.
மனம் வந்து தொடர்ச்சியாக எந்திரம் மாதிரி ஆயிடணும். அதுக்கு தான் மந்திரம்ன்றது.
ம்.
அதுக்கு தான் சொன்னான், இது கூட அறிவை கலக்கணும்.
ம்.
அதனால சுந்தரம் மந்திரம் கால் மதி முக்கால்னு.
ம்.
மந்திரம் கால் இருக்குதுடா, கூட அறிவையும் சேர்க்கணும்.
மதிமுக்கால்.
முக்கால் முக்கால் சேர்ந்தாதான் அது முழுமையாக பெற முடியும் அப்படின்னா.
ம்.
அதனால மந்திரம் எந்திரம் இதெல்லாம் நிஜம். ஆனால் செய்யறவனை பொறுத்து இருக்குது அது. எல்லாரும் நான் போய் மந்திரம் பண்றேங்கன்னா பலிக்காது, நீ போய் எந்திரம் எழுதுறங்கன்னா பலிக்காது இல்லையா?
ம்.
இப்போ பொம்பளைங்க வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க தெரியும், ஒரு சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு, எங்கேயோ ஒரு இடுப்பு பிடிச்சிக்கிச்சு, இல்லை கால் சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு, டாக்டர்கிட்ட போனால் ஒரு 5000 ரூபாய் வைக்கணும் அவர்கிட்ட பச்சா இல்லையா?
ம். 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 ஆமாம் சார்.
அவர் எக்ஸ்ரே எடுன்னுவார், அவர் ஊசி போடுவார், மாத்திரை எழுதுவார், அப்புறம் ஸ்கேன் எடுன்னுவார். இதெல்லாம் சொல்லி மொத்தம் ஒரு 10,000 ரூபாய்க்கு வச்சுட்டு இது உள்ளூர் சேதை பரண்டு வந்து பண்ணுவார். ஆனால் வீட்டில் இருக்கிற மூதாட்டிங்க சும்மா காலில் அப்படி தடவுவாங்க, தடவுனா நல்லாயிடும்.
ம். ம்.
ஆனால் அந்த மூதாட்டி தடவுனா நல்லாயிடும்னா நான் போய் தடவுனா இருக்கிற காலம் போடும். இது சில அமைப்பு பிறப்பினுடைய அமைப்பால இயற்கையில அது நடக்குது. ஆனா அது எல்லாராலையும் செய்திட முடியாது. அந்த மாதிரி செய்தாங்கல்ல நான் செய்யறேன்னு செய்ய முடியாது இல்லையா?
ம். ம். ம்.
அந்த மாதிரி இந்த மந்திரங்கள் வந்து சில பேருக்கு தான் பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது.
ம்.
இல்லைன்னா எல்லாரும் மந்திரவாதி ஆகிருக்கலாம், ஆக முடியாது. ஏன்னா மனம் நிற்காது. மந்திரம் கத்துக்கிற வரைக்கும் பெரும் ஆபத்து. உண்மையா மந்திரம் கத்துக்கணும்னா அவன் அந்த மந்திரம் கத்துக்கிறதுக்குள்ள கூட இறந்து போயிடுவான். நைட்டில் 12 மணிக்கு தண்ணியிலெல்லாம் இறங்கி மந்திரம் பண்ணணும் ஒண்டியா. அவன் பயத்திலேயே கூட தண்ணியிலேயே செத்து போயிடுவான்.
ம்.
சும்மானா புக்கை படிச்சுட்டு மந்திரம் சொல்றதுல உண்மையான மந்திரவாதியை நான் சொல்லிங்கிறேன்.
ம்.
அதை மாதிரி மந்திரம் அவன் முழுமையாக கற்று முடியறதுக்குள்ள அவன் மரணம் கூட அடையலாம்.
ம்.
ஆனால் அதையும் தாண்டி வந்தான்னா அவன் சொன்னா நடக்கும். ஏன்னா அவன் அந்த சக்தியை உருவாக்கிக்குன்னு சொல்றான்.
ம்.
ஆனால் ஒண்ணுமே இல்லை, அந்த புக்கை படிச்சு போட்டு சொல்லிக்கின்னு இருந்தால் செல்லுபடி ஆகாது.
ம்.
அப்படி இருக்குதும்மா.